பிப்ரவரி 11, 2025 நன்மைகள் அதிகம் பெறும் ராசிகள். 1 மேஷம் ஏரீஸ், தொழில் முன்னேற்றம், குடும்ப ஆதரவு. தொழில் வேலைவாய்ப்பு, உங்கள் கடின உழைப்புக்கு எதிர்பார்த்த பதிலாக உயர்வு, புதிய பொறுப்புகள் அல்லது சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்கலாம். குடும்ப உறவுகள், குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு பெருகும். முக்கிய முடிவுகளில் அவர்களின் ஆதரவு நிச்சயம் உதவியாக இருக்கும். உற்சாகமான நாள். இன்று எடுத்த செயல்கள் விரைவில் வெற்றியாக முடியும். அனுகூலமான சந்தர்ப்பங்களை பயனுள்ளதாக மாற்றிக்கொள்ளலாம். 2 ரிஷபம் டாருஸ், பணவரவு அதிகரிப்பு, ஆசைகள் நிறைவேறும். நிதிநிலை உயர்வு, எதிர்பாராத வருமானம் கிடைக்கலாம். ஊதிய உயர்வு, முதலீடு லாபம் அல்லது நிலுவையில் இருந்த பணம் கைக்கு வரலாம். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஒரு விஷயம் இன்று கிடைக்க வாய்ப்பு உள்ளது. உறவுகள் மற்றும் சமூக வளம், பழைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களிடமிருந்து நல்ல செய்தி வரும். மனநிலையிலும் சந்தோஷம் அதிகரிக்கும். 3 Simmam லியோ, புதிய வியாபார வாய்ப்புகள், பிரபலமானவர்களின் ஆதரவு. தொழில் வியாபாரம், தொழிலில் வளர்ச்சி, புதிய ஒப்பந்தங்கள், வியாபார பரிவர்த்தனைகள் சாதகமாக அமையும். பிரபலமானவர்களின் ஆதரவு, முக்கியமானவர்களின் வழிகாட்டுதல் கிடைக்கும். அரசியல், தொழில் மற்றும் கலைத்துறையினருக்கு இது சிறப்பான நாள். நிறுவன வளர்ச்சி, உங்கள் பெயர், புகழ் அதிகரிக்கும். புதிய சந்தர்ப்பங்களை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். 4 விருச்சிகம் ஸ்கோர்பியோ, வீடு, மனை தொடர்பான வெற்றி, கடன் குறைவு. சொத்துக்களில் வெற்றி, வீடு வாங்குதல், புதிய இடத்திற்கு மாற்றம் போன்ற விஷயங்களில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். நிதி நலன், கடன் பிரச்சினைகள் குறையும், பழைய கடன்கள் அடைக்க வாய்ப்பு உள்ளது. வாழ்வில் முன்னேற்றம், உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். குடும்பத்தில் மகிழ்ச்சி கூடும்.